பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அக்ஸாமுல் முனாதா. அக்ஸாம் அப்படிங்கிறது கிஸ்முடைய பன்மை தான் அக்ஸாம். கிஸ்முனா பங்குன்னு அர்த்தம். அக்ஸாம் அப்படின்னா பங்குகள். முனாதாவுக்கு என்னமா அர்த்தம்? அழைக்கப்பட்டவர், அப்படிதானம்மா? நிதாவுடைய எழுத்திற்கு பின்னால் வரக்கூடிய இஸ்முக்கு பேர் தான் முனாதான்னு சொல்லுவாங்க. நிதாவுடைய எழுத்துக்கள் எத்தனைமா? ஐந்து.
ஐந்து.
என்னதெல்லாம்?
யா ஐயா
ஆ யா, ஐயா, ஹயா, ஐ, அல் ஹம்சத்தில் மஃப்தூகத்து.
ஐ
இந்த எழுத்துக்களுக்கெல்லாம் பேர் வந்து ஹர்ஃபுன் நிதாயின்னு சொல்லுவாங்க, நிதாவுடைய எழுத்துன்னு சொல்லுவாங்க. இந்த எழுத்துக்களுக்கு பின்னால் வரக்கூடிய இஸ்முக்கு தான் முனாதான் என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. யா அல்லாஹூனா என்ன அர்த்தம்? யா வந்து நிதாவுடைய எழுத்து, அல்லாஹ் வந்து முனாதா. யா அல்லானா என்ன அர்த்தம்? அது உல்லாகன்னு அர்த்தம். இந்த அதுங்கிற ஃபேலை போய்கிட்டு தான் அதுக்கு பகரமாக நம்ம எதை கொண்டு வந்தோம்? யாங்கிற எழுத்தை என்ன செஞ்சோமா? கொண்டு வந்தோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அக்ஸாமுல் முனாதா. முனாதானா என்னமா அர்த்தம்? ஆ யா அல்லாஹூ அப்படிங்கிறதுல யா வந்து என்னதுமா? ஹர்ஃபுன் நிதா, நிதாவுடைய எழுத்து. இதுக்கு என்ன சொல்லுவாங்க? முனாதான்னு சொல்லுவாங்க, அழைக்கப்பட்டவன் அப்படின்பாங்க. இப்ப இந்த முனாதா இருக்கலாமா, அல்லாஹ் இருக்கலாமா, இதை வந்து மூன்று வகையாக்குவாங்க. எத்தனை வகை? மூன்று வகை. என்னதெல்லாம் பாருங்க. முதல் வகை என்ன அப்படின்னா முஃப்ரதாக இருக்கும். முதல் வகை வந்து பாருங்க முனாதா. முனாதா வந்து மூன்று வகை. ஒன்று முஃப்ரத், ரெண்டாவது முலாஃப், மூன்றாவது மாரிஃபத்துல் பில்லாமி, அலிஃப்லாமை கொண்டு மாரிஃபாவாக இருக்கும். முஃப்ரது, முலாஃபு, மாரிஃபத்துன் பில்லாமி, இப்படி மூன்று வகையில் இருக்குது. இப்போ நம்ம அந்த முஃப்ரதை பற்றி நம்ம படிப்போம். முஃப்ரதுனா என்னமா அர்த்தம்? முஃப்ரதுனா என்னமா இருக்கு? இப்ப பாருங்க, ஜெய்துன், இது என்னதுமா? முஃப்ரத். செய்தானிங்கிறது இருமைதானுமா? இது முஃப்ரதா முஃப்ரத் இல்லையா? இப்ப பாருங்க, ஜெய்தூன, இது எல்லாமே முஃப்ரத் தான். ஒருமையாக இருந்தாலும் இருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் எல்லாமே என்னதான்?
உண்மையாக முஃப்ரத்.
முஃப்ரத். முஃப்ரதுனா என்ன தெரியுதா? முஃப்ரதுக்கு வந்து எதிர்ப்பதம் வந்து முலாஃப்.
இப்ப முலாஃபு முலாஃபிலையும் சொல்றோம்லமா, அது இல்லாம இங்க பாருங்க, ஜெய்துன் ஜெய் ஒரு ஜெய்து உடையேன்னு அர்த்தம் வருதாங்க?
ஆமா.
இல்ல, ஜெய்துன்னு மட்டும் அர்த்தம் வந்திருக்கு. ஜெய்தானில முலாஃபிலை இல்ல, முலாஃபு மட்டும், ஜெய்துங்கிற இஸ்மு மட்டும்தான் இருக்குது. ஜெய்துன்ல பாருங்க முலாஃபிலை இல்லை. இங்க பாருங்கம்மா, அப்துல்லாஹி, இது வந்து முஃப்ரத் அல்ல, இது என்னது? முலாஃபுமாங்க. ஏன் அபுது வந்து முலாஃபு, அல்லாஹ் என்னதுமா?
முலாஃபு அல்லாஹ் முலாஃபு
பாருங்க, ரெண்டு வித்தியாசம் இருக்கான்னு பாருங்க. ஜெய்து இதுல வந்து முலாஃபு முலாஃபிலை இல்லை, இதுல என்ன இருக்குது? முலாஃப் இருக்குது, முலாஃபிலை இருக்குது. அப்ப இதுக்கு பேரு முஃப்ரதுன்னு சொல்ல மாட்டாங்க. இதுக்கு என்ன செய்வாங்க?
முஃப்ரது.
இதுக்கும் முஃப்ரதுன்னு சொல்லுவாங்க. இல்ல முலாஃபு முலாஃபிலை இல்லை, இதுல என்ன இல்லை? முலாஃபு முலாஃபிலை இல்லை. அப்போ முஃப்ரதுனால என்ன அர்த்தம்? எந்த இஸ்மும் இலாபத்து இல்லாமல் வருகிறதோ, அது ஒருமையாக இருந்தாலும் இருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் அதுக்கு பேர் என்ன பேரு? முஃப்ரதுன்னு என்ன செய்வாங்கம்மா? சொல்வாங்க. அப்போ முஃப்ரதுக்கு நேர எதிர்பதம் என்னது? இந்த முலாஃபு முலாஃபிலைக்கு வரக்கூடிய இஸ்முக்கு பேர் தான் என்ன செய்வாங்க? முலாஃபுன்னு சொல்லுவாங்க. விளங்குதா? இப்போ முஃப்ரது அப்படின்னாலே என்ன அர்த்தம்? இலாஃபத்து இல்லாமல் வரக்கூடிய இஸ்மு, அது ஒருமையாக இருக்கலாம், இருமையாக இருக்கலாம், அல்லது என்ன செய்யலாம்? பன்மையாக இருக்கலாம். இங்க பாருங்கம்மா, யா ஜைது. இப்போ வந்து இது முஃப்ரதாக இருந்தால் இதுக்கு வந்து கட்டாயமாக என்ன செய்யணுமா? ரஃபா தான் செய்ய வேண்டும். முனாதாவாகிறது முஃப்ரதாக இருந்தால் எப்படி இருந்தால்? முஃப்ரதாக இருந்தால் அந்த முனாதாவிற்கு என்ன செய்யணுமா? ரஃபா தான் என்ன செய்யணும்? செய்யணும். சரி, இப்ப பாருங்க, இப்ப நான் இருமையில சொல்ல போறேன். அப்ப எப்படி சொல்லுவீங்க சொல்லுங்க அப்போ. இருமையில வந்து ரஃபுக்கு அடையாளம் என்னது?
அலிஃப்.
அலிஃப். அப்ப ரெண்டு செய்த நம்ம கூப்பிடும் போது எப்படிதான் கூப்பிடணும்? யா செய்தானி. பல செய்த கூப்பிடும் போது ஆஹ் யா ஜெய்து. சரி, இப்ப இந்த ஜெய்துங்கிறது மாரிஃபாவா நக்கிராவா? மாரிஃபா. ஏன்? ஒரு ஆளை குறிக்குது, அப்படிதானமா? மாரிஃபா. இப்போ வந்து ஒருத்தர் வந்து இங்க பாருங்க, யா ரஜுலுன்னு சொல்றாரு. நல்லா கவனிச்சு கேட்கணும். இது வந்து முஃப்ரத், அப்படிதானே? முஃப்ரதுக்கு நாம என்ன செய்வோம்? ரஃபா தான் செய்வோம். இல்ல இருமையில சொல்லுங்க பார்ப்போம். ஆ யா ஆ ரஜு லானி. பன்மையில சொல்லுங்க. ஏ யா ரிஜால் பா, யா ரிஜாலு. தண்ணி வைக்கக்கூடாது, விளங்குதா? யா ரிஜாலு. சரி, இந்த மூணு வந்து முஃப்ரதுக்கு உதாரணம். சரி, இது வந்து மாரிஃபாவா நக்கிராவா சொல்லுங்க பார்ப்போம்.
நக்கீரா. நக்கீரா. நக்கீரா.
நல்லா யோசிச்சு சொல்லுங்கம்மா.
நக்கீரா.
இங்க பாருங்கம்மா, நக்கீரா நீங்க சொல்லிட்டீங்க, ஆனா நக்கீரா இல்லை, இது என்னது? மாரிஃபா. ஏன் தெரியுமா? வெறும் ரஜுல் சொன்னா தான் நக்கீரா. இப்போ ஒரு ஆளை பார்த்தா அவர் பேர் தெரியல, டேய் அப்படின்னு கூப்பிடுதான், உன் பேர் தெரியலம்மா. நம்ம யாரை தான் கூப்பிடுதோம்? ஒரு ஆளை தான் கூப்பிடுதோம். ஒரு ஆளை குறிப்பிட்டு நம்ம கூப்பிடுறோம். பேர் தெரிஞ்சா ஜெய்துன்றுவோம், ஜெய்துன்னு பேர் தெரியலன்னு வச்சுக்கிடுவோம். ஒரு ஆளை நம்ம குறிப்பிட்டு கூப்பிடும் பொழுது அப்ப எல்லாத்தையும் நம்ம கூப்பிடல, யாரை தான் கூப்பிடுறோம்? ஒரு ஆளை தான் நம்ம கூப்பிடுதோம். ஏமா சபையில பத்து பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அதுல ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளு, பேர் தெரியல, நம்ம எப்படி கூப்பிடுவோம்? ஏன் மாங்காய் மடையனா கூப்பிடுவோம்? என்ன சொல்லுவான்? ஏ மனிதா டேய் அப்படின்னு பார்த்தோமா, அந்த டேய்க்கு தான் அர்த்தம் வந்து யார் ரஜுலு. பேர் தெரியலன்னா நம்ம என்ன செய்வோம்? ரஜுல் தான் நம்ம என்ன செய்வோம்? சொல்லுவோம். அப்ப யார் ரஜுலுன்னு ஒரு ஆளை குறிப்பிட்டு நாம கூறும் பொழுது இந்த நக்கீரா வந்து யாவுக்கு பின்னால வரும்போது எப்படி மாறிடும்?
மாறி மாறி.
மாறிபாவை என்ன செஞ்சிருமா? மாறிடும். சரி, இப்ப யார் ரஜுலுங்கிற இதே வார்த்தைய ஒரு கண் தெரியாதவர் என்ன செய்யறாரு அப்படின்னா ரோட்ல போறாரு. இப்ப அவர் என்ன சொல்றாரு? யார் ரஜுலு அப்படிங்கிறாரு. அவர் ஒரு ஆளை குறிப்பிட்டா கூப்பிடுவாரு இல்ல, போற எல்லாத்தையும் என்ன செய்வாரு?
இல்லை.
யாராச்சும் வரமாட்டீங்களா, யார் ரஜுலு யார் ரஜுலு. அப்ப அவர் வந்து இப்ப குறிப்பிட்டு கூப்பிடுற கூடல, யாரையோ ஒருத்தரை கூப்பிடலாமா அவரு, அவருக்கு கண் தெரியாது. இப்ப இது வந்து நக்கீரா. அப்ப யார் ரஜுலுங்கிற வார்த்தை வந்து கண் தெரிஞ்ச ஆள் கூப்பிட்டா அது என்னதான் போயிரும்? மாரிஃபாவா போயிரும். கண் தெரியாதவர் கூப்பிட்டானா என்ன செஞ்சிரும்? நக்கீராவா போயிரும். நான் சொல்றது விளங்குதாமா உங்களுக்கு? கண் தெரிஞ்சு கூப்பிடும் போது குறிப்பிட்ட ஒரு ஆள் தான் நம்ம என்ன செய்வோம்? யார் ரஜுலும் கூப்பிடும் பொழுது பத்து பேரும் திரும்பி பார்ப்பான், ஒன்பது பேரை நீங்க நீங்க இல்லப்பா நீங்க இல்லப்பா அந்த அவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது என்னதான் போய் நிற்போம்? மாரிஃபாவா போயிரும். ஆனா யார் ரஜுலும் ஒரு கண் தெரியாத ஆள் சொல்லும் பொழுது யாரையுமே குறிப்பிட்டு கூப்பிட முடியாது, அப்படிதானே?
நக்கீரா.
யாராச்சும் வாங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு தான் என்ன செய்வார் அவரு சொல்வார். அப்போ கண் தெரியாதவர் சொல்லும் பொழுது அது நக்கீராவா இருக்கும். கண் தெரிஞ்சவர் அழைக்கும் போது என்னதான் போயிடும்? மாரிஃபாவா போயிடும். அப்ப முனாதாவுடைய வகைகள்ல முதல் வகை என்ன அப்படின்னா முஃப்ரத். முஃப்ரத் அப்படின்னாலேயே இலாபத்து இல்லாம தனியாக வரக்கூடிய இஸ்மு. அது ஒருமையாக இருக்கலாம், இருமையாக இருக்கலாம், பன்மையாக இருக்கலாம். அப்படி வரும்போது என்ன ஏறாப்பு கொடுப்போம்? லம்மத்துடைய அடையாளமா இருக்கலாமா? ரஃபை, அந்த ரஃபாவை கொடுப்போம். யா செய்து, அது இருமையில வந்து யா செய்தாடி, பன்மை வந்து நம்ம என்ன செய்வோம்? யா செய்துடன் கூப்பிடுவோம். அதனாலதான் யா அல்லாஹுன்னு தான் சொல்லணும். யா அல்லாஹூ, அது மாதிரி யா முஹம்மது. இந்த தன்மீன் வைக்கக்கூடாமா? யா முஹம்மதுன்னு தான் சொல்லு. ஏன்னா அந்த முனாதா வந்து மாரிஃபாவா இருக்கு, இலாபத்து இல்லாம இருக்கலாமா? அதுக்கு என்ன செய்யணும்? ரஃபு தான் செய்யணும். கிதாப்ல பாருங்க, அக்ஸாமுல் முனாதா, முனாதாவுடைய பங்குகள். எஇலம், நீ அறிந்து கொள், பின்னால் வரக்கூடிய செய்திகளை நீ அறிந்து கொள்னு அர்த்தம். அண்ணல் முனாதா, முனாதாவாகிறது, யகூனு அது ஆகிவிடும், அலா அக்ஸாமின் பல பங்குகளின் மீது ஆகிவிடும். ஒன்று என்னது? நம்பர்லாம் அவர் போடல, நல்லா போட்டுக்கணும். யகூனு முஃப்ரதன், அது முஃப்ரதாக இருக்கும். முஃப்ரதுனால என்னமா அர்த்தம்? இலாஃபத்து இல்லாம வர்றதுக்கு பேர் தான் என்ன பேரு? முஃப்ரத். முஃப்ரதுல வந்து ஒருமையா இருக்கலாம், இருமையா இருக்கலாம், என்ன இருக்கலாம், பன்மையாகவும் இருக்கலாம். மாரிஃபத்தன் ஃபயுப்னா, அதை மபனியாக ஆக்கப்படும். அலா அலாமத்தின் ரஃப்இ, ரஃப உடைய அடையாளத்தின் மீது அதை மபனியாக ஆக்கப்படும். அதை ரஃப செய்யப்படும் அப்படின்னு சொல்றார். ஒருமையில ரஃப செய்யப்படும், இருமையில வந்து ரஃப கிடையாம அலிஃபு வந்துடும், பன்மையில என்ன வந்துடும்? வாவு வந்துடும். கல் லம்மத்தி வ நஹ்விஹா, லம்மத்தை போட்டு பாருங்க, லம்மத்து வைக்கிறோம். நஹ்வினாக நேரத்தா இருமையில வந்து லம்மத்து வராது, அலிஃபு வந்துடும். பன்மையில லம்மத்து வராது, என்ன வந்துடும்? வாவு வந்துடும். அதான் வ நஹ்விஹா. நஹ்வு யா ஜைது யா ரஜுலு. இந்த ரஜுலுன்னு சொல்றது யாருமா? கண் பார்வை உள்ளவர். கண் பார்வை தெரியாதவர் சொன்னார்னா என்னதான் போயிரும்? நக்கிராவா போயிரும். அப்ப யா ஜைது யா ரஜுலு, இது ஒருமைக்கு உதாரணம். யா ஜைதானி யா ரஜுலானி இருமைக்கு உதாரணம். அது மாதிரி யா ரிஜால், அது அவர் போடல, யா ஜைதூன, இது வந்து பன்மைக்கு உதாரணம். வ யுஹ்ஃபது, பாருங்க, ஹஃப்லுன், ஹஃப்லுன் அப்படின்னா ஜர்ருன்னு அர்த்தம், ஜர்ரு செய்தல் அர்த்தம். ஹஃபல அப்படின்னா ஜர்ரு செய்தான், ஜர்ரு செய்தான். ஜர்ருன்னா தெரியுதுல்ல, எழுத்து கீழே வர்றது. சரி பாருங்கம்மா, அப்ப ஹஃபல அப்படின்னா ஜர்ரு செய்தான் அப்படின்னு அர்த்தம். இங்க பாருங்க, யா ஜெய்து அப்படிங்கிறதுல யா ஜெய்துல வந்து இந்த ஜாவுக்கு முன்னால ஒரு லாம சேர்ப்பாங்க, பத்தகை செய்யப்பட்ட லாம சேர்த்து இங்க பாருங்க, யா ல ஜெய்தின் எப்படி படிச்சிருவாங்க? யால ஜெய்தின். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ஒருத்தன் வந்து கீழே விழுந்து கிடக்குறான், அந்த வழியா யாரு போறா? ஜெய்து போறா. ஜெய்து போகும்போது கீழே விழுந்தவன் என்ன செய்யறான் அப்படின்னா, யா ஜெய்துன்னு கூப்பிட்டா இவன் பேசாம போயிடுவான், எதுக்கோ கூப்பிடுதான், துட்டு வாங்க கூப்பிடுதான் போலன்ட்டு. இப்ப யாழ செய்தி இந்த லாம போட்டு யாழ செய்துன்னு சொன்னா அப்படின்னா ஏதோ உதவிக்கு நம்மளை கூப்பிடுதான்னு அர்த்தம். விளங்குதாமா? ஒரு ஆளை நம்ம உதவிக்கு கூப்பிடும் பொழுது என்னமா செய்யணும்? யா செய்துன்னு சொல்லக்கூடாது. ஆ என்ன செய்யணும்? லாம சேர்த்து சேர்த்து யாழ செய்தின்னு அப்படின்னா இந்த செய்துக்கு போல நகு தெரியணும். என்ன நகு தெரியணும்? கூப்பிடுறவன் லாம போட்டு கூப்பிடுதானே, அவன் ஏதோ ஒரு ஆபத்துல சிக்கிக்கிட்டான் போல நம்மளை கூப்பிடுறவன் அப்படின்னு அவனுக்கு இந்த சட்டம் தெரியணும். விளங்குதா? அப்ப இந்த லாவுக்கு வந்து இஸ்திகாசான்னு சொல்லுவாங்க. இஸ்திகாசா, இஸ்திகாசா அப்படின்னா உதவி தேடுதல்னு அர்த்தம். உதவி தேடுதல் அரபியில வந்து வாங்க பாருங்கம்மா, நசரன்னா என்ன அர்த்தம்? உதவி. ஏ அடித்தானா? அது யாரும் அடிக்காது. நசரன்னா என்ன அர்த்தம்? உதவி செய்தான். இங்க பாருங்க, நசர ஜெய்தோன் பக்ரன். ஜெய்து பக்ருக்கு என்ன செய்தான்? உதவி செய்தான். இந்த நசரவுக்கு முன்னால அலிஃபு சீன் தே. இப்ப என்ன அர்த்தம்? இப்ப சேர்த்து சொல்லுங்க பார்ப்போம். இஸ்தஃபால வசனத்தை சொல்லுங்கம்மா. இங்க பாருங்க, இஸ்தன்சல எப்படி மாறிடும்? இஸ்தன், இங்க பாருங்கம்மா, அலிஃப் சீன் தே போல வந்துருச்சா? அப்புறமா தான் நசர வருது, அப்படிதானே? இந்த அலிஃப் சீன் தே எந்த பேருடைய ஆரம்பத்துல சேர்ந்தோ அங்கெல்லாம் உதவி தேடுதல். உதவி தேடுதலுங்கிற அர்த்தம் என்ன செஞ்சிடும்? வந்துடும். இப்ப பாருங்க, இஸ்தன்சர ஜெய்துன் பக்ரன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஜெய்து பக்ரட்ட உதவி கேட்டான்னு அர்த்தம் வந்துடும். இந்த அலிஃப் சீன் தீ தே இல்லாம வந்தா ஜெய்து பக்ருக்கு உதவி செய்தான். இவன் உதவி செய்கிறவன், இவன் யாரு? உதவியை பெற்றுக்கொள்பவன், அப்படிதானம்மா? அலிஃப் சீன் தேயை சேர்த்து இஸ்தன்சர ஜெய்துன் பக்ரன் அப்படின்னா இவன் உதவி கேட்கிறான். யார்கிட்ட உதவி கேட்கிறான்? பக்ரத்தை உதவி கேட்கிறான். இது நல்லா விளக்குதாமா? நசரன்னு சொல்லும் போது இவன் உதவி செய்பவன், செய்பவன். இவன் யாரு? உதவி செய் உதவி பெற்றவன், அப்படிதானே? பெற்றவன். இப்ப அலிஃப் சீன் தேயை நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா இவன் உதவி கேட்கிறான், கொடுத்தவன் இப்ப கேட்கிறான், இவன் என்ன செய்யறான்? உதவி செய்கிறான் அர்த்தம். இந்த பாருங்க, இஸ்திகாசா அப்படின்னா உதவி தேடுதல். அப்ப யானை செய்துன்னு அப்படின்னு சொன்னா அப்படின்னா உதவி செய்தே அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்தே எனக்கு உதவி செய்டான்னு அர்த்தம். இந்த லாம் வரும் பொழுது முனாதாவிற்கு ஜர்ரு செய்ய வேண்டும். பாருங்க, ஜர்ரு வந்துருச்சு. இப்ப யானை செய்துன்னு சொல்றது தப்பா போயிடும். பாருங்க, யுஹ்ஃபது, அந்த முனாதாவிற்கு ஜர்ரு செய்யப்படும், முனாதாவிற்கு ஜர்ரு செய்யப்படும். பிலாமில் இஸ்திகாசத்தி, இஸ்திகாசாவுடைய லாமை சேர்ப்பதை கொண்டு, லாமை கொண்டு. இஸ்திகாசாங்கிற வார்த்தைக்கு வந்து உதவி தேடுதல்.
வயுஃபலு பி லாமில் இஸ்திகாசா, இஸ்திகாசாவுடைய லாமை கொண்டு ஜர்ரு செய்யப்படும். இஸ்திகாசாவுடைய லாமு வரலன்னா யா ஜெய்து தான் சொல்லணும். இந்த லாமு வர்றதுனால யால ஜெய்தின் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து பாருங்க, ஒ இஃப்தஹு. இஃப்தஹுடைய நாயிப் ஃபாயில் வந்து முனாதா, கீழே போட்டுங்க. முனாதாவிற்கு ஃபதகு செய்யப்படும். முனாதாவிற்கு ஃபதகு செய்யப்படும். இங்க பாருங்க, போர்டில் பாருங்க, இங்க பாருங்க, யா செய்து தான் அசல்ல, யா செய்து. இப்போ வந்து இல்லை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா ஒரு அலிஃபை சேர்க்கிறோம், ஒரு அலிஃபையும் ஹாவையும் சேர்க்கிறோம். இது வந்து உதவி செய்யக்கூடிய, எப்படி இந்த லாமுக்கு வந்து இஸ்திகாசாவுடைய அர்த்தம் வருதோ அப்புறம் இந்த அலிஃபுக்கு என்ன செய்யுமா, இஸ்திகாசாவுடைய அர்த்தம் வரும். இப்போ பாருங்க, இந்த அலிஃப் சேர்ந்த பின்னால ரஃபவு போய் ஃபத்தகு வரும். இப்போ எப்படி படிக்கிறோம்? யா ஜெய்தா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜெய்தே எனக்கு உதவி செய்ன்னு அர்த்தம். இந்த அலிஃப் சேரும்போது ஹா தானாவே வந்துடும். இப்போ இங்கே வந்து ஃபத்தகு தான் செய்யும். லம்மு செய்வது ரஃபு செய்வது கூடாது. பாருங்க, வயுஃப்தஹு முனாதாவிற்கு ஃபதஹ் செய்யப்படும். பி இல்ஹாக்கி, இல்ஹாக்குனா சேர்க்குதல் அர்த்தம். சேர்க்குதல். இஃப்ஆல் வசன், அஃஅல யுஃஇலு இஃப்ஆல், அல்ஹக்க யுல்ஹிகு இல்ஹாக். இதனுடைய மாதிங்க பாருங்கம்மா, அல்ஹக்கன்னு இருக்கும். அல்ஹக்க அஃஅல வசன் அல்ஹக்கன்னு இருக்கும். அல்ஹக்கனா சேர்த்தான், இல்ஹாக்கனா சேர்க்குதல். பி இல்ஹாக்கி அலிஃபிகா, இந்த ஹால ஒரு நம்பர் போட்டு அதே நம்பர்ல இஸ்திகாசால போட்டுக்குங்கம்மா. இஸ்திகாசாவுடைய அலிஃபை சேர்ப்பது கொண்டு, இப்ப பாருங்க, யா செய்தாலும் அந்த அலிஃப் தான் இஸ்திகாசாவுடைய அலிஃபும்பாங்க. இஸ்திகாசாவுடைய அலிஃபை அலிஃபை சேர்ப்பது கொண்டு அந்த முனாதாவிற்கு ஃபத்தகு செய்யப்படும். நஹ்வு யா செய்தாஹு அப்படின்னு அர்த்தம். செய்தே எனக்கு உதவி செய்யுன்னு அர்த்தம்.